அனைவருக்கும் வணக்கம். ஹெர்போக்யூர் நிறுவனத்தில் வந்து மருத்துவர். இது வரைக்கும் எத்தனையோ விதமான பற்பசைகளை நீங்கள் உபயோகப்படுத்தியிருப்பீங்க. உள்நாட்டில் வாங்குறதா இருக்கட்டும், அயல்நாட்டில் வாங்குறதா இருக்கட்டும், உயர்தர பல்பொடிகளாக இருக்கட்டும், தன்னுடைய வாய் துர்நாற்றத்தை தடுக்கிறதுக்காகவும், தினசரி காலையில் அன்றாட வாழ்க்கையில் நம்ம வந்து கண்டிப்பாக பல் தேய்ச்சி ஆகணும் அப்படிங்கிறதுக்காகவும் நம்ம வந்து அதை பயன்படுத்துவோம். அதை தேய்ப்பதற்கு அழகான ஒரு ப்ரஷ்ஷு வாங்கியிருப்போம். இவ்வளோ விஷயங்கள் நம்ம இருந்தபோதும் நம்மளுடைய ஈர்கள்லேருந்து ரத்தங்கள் அதிகமாக வடிஞ்சிட்ருக்கு. வாயில் வந்து கரைகள் வந்து அப்படியே இருந்துக்கிட்டு இருக்குது. வாய் துர்நாற்றங்களும் அந்த அளவுக்கு மாற்றங்கள் இல்லை. ஆனால் நம்ம வந்து அன்றாட வாழ்க்கையில் தேய்க்கிற அந்த பற்பசைகளை மட்டும் தொடர்ச்சியாக செய்துட்டு இருக்கோம். என்ன பர்பஸுக்காக நம்ம வந்து பல் தேய்க்கிறோமோ அந்த பர்பஸுக்கள் நடக்கலை. ஆனால் அதை ஏதோ ஒரு ரொட்டீன் வாழ்க்கையில் வேணும் அப்படிங்கிறக்காக செய்துட்ருக்கோம். இதேமாரி தவறுகள் நம்ம தொடர்ச்சியாக செய்யும்போது வாயில் உள்ள ஈர்கள் எல்லாம் போய் பற்களில் உள்ள எல்லா விதமான பற்களுக்கு தேவையான என்னென்ன விஷயங்கள் கிடைக்குமோ அது அவ்வளவுமே அகற்றப்பட்டு அதில் உள்ள எனாமல்லாம் போய் பல் கூச்சங்கள் ஏற்பட்டு எதிர்காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பற்கள் எல்லாம் விழுந்து சீக்கிரம் செயற்கை பல் கட்ட வேண்டிய சூழ்நிலை நம்மளை உருவாக்கி விட்டுரும். இந்த மாதிரியான விஷயங்கள் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா நான் இப்போ சொல்கிற சில இயற்கை மூலிகை கொண்டு நீங்கள் பற்பொடியை வீட்டிலேயே தயார் பண்ணிக்கலாம். அதை நீங்கள் உபயோகப்படுத்தலாம். அதனால் உங்களுக்கு நிறைய நன்மைகள் இருக்குது. பல்ல ஏற்படுற பல்வலிகள், இரத்த கசிவாக இருக்கட்டும், பற்கள் ஆட்டங்களாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து உங்களுக்கு நாளடைவில் இல்லாமல் போய் உங்கள் பற்கள் வந்து எப்படி மிகவும் வெள்ளை வெள்ளையாக எந்த விதமாக கூச்சங்களும் இல்லாமல் கரைகள் இல்லாமல் நீங்கள் வந்து நல்லபடியாக வாழ முடியும். இந்த விதமான இந்த கூச்சங்கள் இல்லாமல் பல்ல கரைப்படியாமல் இருக்கணும் அப்படின்னா அந்த பல்பொடி எப்படி தயார் பண்ணுறது? எல்லா ஊர்லேயுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த சித்த மருத்துவத்திற்கான கடைகள் காணப்படும். மூலிகைகள் உள்ள கடைகள், வெட்டு மருந்து கடைன்னு சொல்லுவோம் எங்கள் ஊரில். அந்த கடைகளில் போய் நீங்கள் ஆலம்பட்டை, கடுக்காய், வேப்பம்பட்டை, கருவேலம்பட்டை, கண்டங்கத்திரி விதை இவ்வளோத்தையும் வந்து ஒரு 50 கிராம் அல்ல 100 கிராம் வாங்கி சம அளவில் கையில் வச்சுக்கிங்க. இது போக எல்லா கடையிலும் கிடைக்கிறப்பட்ட கிராம்பு, இந்துப்பு சாதா மளிகை கடையிலையும் கிடைக்கும். அதையும் இது கூட தேவையான அளவு கலந்து நல்ல மிதமான சூட்டில் காய வைக்கணும். செம்பு தட்டுகள், தகடுகள் இருந்தால் அதில் காய வச்சா ரொம்ப நல்லது.
அதை நல்லபடியாக சூரணம் பண்ணுங்கள், அதாவது பவுடராக்குங்க. அம்மி குழவிகள் ஆட்டூரில் இருந்தால் இயற்கையாக எந்தவித சேர்க்கை இல்லாமல் நல்லபடியாக கிடைக்கும். அதனுடைய முழு பயன்களும் கிடைக்கும். இல்லாத பட்சத்தில் நீங்கள் அதை மிக்சியில் அரைச்சிக்கலாம். அதை எடுத்து உங்களுக்கு அதிகாலை அதாவது ஒரு நாளைக்கு 2 வேளை கண்டிப்பாக பல் துவக்கணும். முடிஞ்சால் வேப்பங்குச்சிகள் வந்து கிராமங்களில் கிடைக்கும், டவுனில் கிடைக்காது. அதனால் நான் வேப்பங்குச்சியை பற்றி சொல்ல வரல. முடிஞ்சால் நீங்கள் வாங்கிக்கலாம், இல்லை விரலை வச்சு கூட நீங்கள் வந்து இந்த பல்பொடியை நல்லா தேய்ச்சி விடுங்க. தேய்க்க தேய்க்க பல்லுள்ள கரைகள் அகற்றப்படும், பல் கூச்சங்கள் தானாக மாறிடும். அடிக்கடி இந்த பல் ஆட்டத்தில் இருக்குது, இந்த பல்லை எடுக்கணும், ரொம்ப நாளாக பல் வலிச்சிட்டு இருக்குது அப்படிக்கப்பட்டவங்களுக்கு அந்த பல் ஆட்டங்கள்லாம் நின்று இயற்கையில் இந்த பல்லு நல்ல உறுதியாக ஏற்படும், உங்களுக்கு காட்சி அளிக்கும். இது உங்களால் வீட்டில் தயார் பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் எங்கள்கிட்ட வாங்கிக்கலாம் தேவைன்னா, இல்லை நீங்கள் தயார் பண்ணி கூட வச்சுக்கலாம். இது உங்களுக்கு மிகவும் பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். இதனால் உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் இதை ஷேர் பண்ணுங்கள். முதல்ல நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி அருள் பெல் பட்டன் அமுக்குங்க. இதே மாதிரியான நிறைய விஷயங்கள் உள்ள நம்ம ஆடியோக்கள் அடிக்கடி போடுறோம். அது உங்களுக்கு வீட்டுக்கு வந்தடையும். இதில் நீங்கள் எந்தவித சிரமங்களும் உங்களுக்கு இருக்காது, செலவுகள் இல்லை, நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் இலவசமாகவே. அதற்காக இந்த ஹெர்போக்யூர் சேலஞ்சை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் மற்றொரு நல்ல ஒரு ஆடியோ வீடியோவில் நம்ம வந்து சந்திப்போம். அதுவரை உங்களுடன் விடைபெறுவது உங்கள் மருத்துவர். நன்றி, வணக்கம்.